ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நீங்களும் உங்கள் நிலத்தை விற்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க, விளம்பரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தகவலை பகிரலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேயர்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள், இந்த காணொளியில் நிலத்துக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு. தயவு செஞ்சு என்னோட நம்பருக்கு கால் பண்ணாதீங்க.
வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியிலிருந்து ஒரு 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. எழுமலை பகுதியில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. எழுமலையிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க வந்திருக்கு. அருமையான செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ்லேயே நமக்கு வந்து இடம் வந்து அமைஞ்சிருக்கு. 3 ஏக்கர், மொத்தமாக 3 ஏக்கர் விவசாய நிலம் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. அண்ணன் தம்பி 2 பாகங்க, மொத்தம் 6 ஏக்கரில் அண்ணன் தம்பி 2 பாகம், ஆளுக்கு 3 3 ஏக்கர். கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாசனம் உண்டு நமக்கு. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த மண் வந்து காலவாசலுக்கு யூஸ் பண்ணலாம். காலவாசலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த மண்ணும் அமைஞ்சிருக்கு. நல்லா மண்கண்டமான பூமி. ஃபார்ம் லேண்ட் அமைக்கிறதுக்கு யூஸ் ஆகும், தென்னை மரம் போடுறதுக்கு யூஸ் ஆகும், கோழி பண்ணை போடுறதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா கிழமேற்கு நிலந்தாங்க சேலுக்கு வந்திருக்கு. ஒரே ஓர்ஸில் கிழமேற்கில் லென்த்தாக வந்திருக்கு. லேண்டு வந்து ஃப்ரண்டேஜுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. மொத்தம் 3 ஏக்கர். அதாவது தம்பி பங்கு மட்டும் இப்போதைக்கு சேல்ஸுக்கு கொடுக்குறாரு. இவர் சேல் பண்ண பின்னாடி பிறகு அண்ணனும் சேல் பண்ணுவார். அவரும் அதை சொல்லியிருக்காரு. இது என்ன ரேட்டு போகுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நானும் விற்பனை பண்ணுற ஐடியாவில் தான் இருக்கேன் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காருங்க. இவர் இப்போதைக்கு நம்மளுக்கு ரேட்டு வந்து கம்மியாக சொல்லியிருக்கிறாரு. அவர் அண்ணன் பங்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து கூட சொல்லியிருக்கிறாரு, கூட சொல்லிகிட்டு இருக்கார். அது வந்து ரெண்டாம் பட்சம் தான் நமக்கு. இது வந்து இப்போதைக்கு நமக்கு உறுதியாக சேலுக்கு கொடுக்குறாருங்க. அழகான செம்மண் பூமிங்க. நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியாவில் நமக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. கேணி சர்வீஸோடு வந்திருக்குங்க. கிணறு தண்ணிலாம் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். நான் அந்த கிணறு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த கிணறு.
இது மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரம் தாங்க. இது பார்த்தோம் அப்படின்னா தெற்கு சைடு மேற்கு தொடர்ச்சி மலை. நன்றி மக்களே. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 14 லட்சம் சொல்கிறாங்க. வாங்க உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டில் ரெண்டு ப்ளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற ப்ளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த ரெண்டு ப்ளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. நேயர்களே, நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. ரெண்டு லெவல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், மாதத்துக்கு 119 ரூபாய்ங்க. இன்னொரு மெம்பர்ஷிப் லெவல்னு பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. இதுக்கு மாதத்துக்கு 399 ரூபாய்ங்க. சில்வர் மெம்பர்ஸ் ஆகட்டும், கோல்டு மெம்பர்ஸ் ஆகட்டும், குறைந்த பட்ஜெட் நிலங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா, ஏக்கரின் விலை 10 லட்சத்திற்கும் குறைவு, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்க்கு முதல்ல ஒளிபரப்பாகுங்க. அவங்களுக்கு ஒளிபரப்பான பிற்பாடு தாங்க மற்றவங்களுக்கு ஒளிபரப்பாகும். அதுக்கப்புறம் கோல்டு மெம்பர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது மாவட்டத்தில் நிலம் தேடிட்டுருக்காங்கன்னா அதுக்கு வந்து எங்கள் டீம் வந்து உதவி செய்வாங்க. எங்ககிட்ட இருக்கிற தகவலையும் எங்கள் டீம் வந்து தகவல் சேகரித்தும் அவங்களுக்கு உதவி செய்வாங்க நிலம் வாங்குறதுக்கு. மெம்பர்ஷிப் அறிமுகப்படுத்தி 2 நாட்களில் 50க்கும் மேற்பட்டோர் மெம்பர்ஷிப்பில் இணைந்துள்ளனர். நீங்களும் இந்த மெம்பர்ஷிப்பில் இணைந்து பயன்பெறுங்கள் நேயர்களே. விலையும் மிக குறைவாக தாங்க இருக்குது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டில் ரெண்டு ப்ளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற ப்ளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த ரெண்டு ப்ளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. நேயர்களே, நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. ரெண்டு லெவல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், மாதத்துக்கு 119 ரூபாய்ங்க. இன்னொரு மெம்பர்ஷிப் லெவல்னு பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. இதுக்கு மாதத்துக்கு 399 ரூபாய்ங்க.
சில்வர் மெம்பர்ஸ் ஆகட்டும், கோல்டு மெம்பர்ஸ் ஆகட்டும், குறைந்த பட்ஜெட் நிலங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஏக்கரின் விலை 10 லட்சத்திற்கும் குறைவு, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்க்கு முதல்ல ஒளிபரப்பாகுங்க. அவங்களுக்கு ஒளிபரப்பான பிற்பாடு தாங்க மற்றவங்களுக்கு ஒளிபரப்பாகும். அதுக்கப்புறம் கோல்டு மெம்பர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது மாவட்டத்தில் நிலம் தேடிட்டுருக்காங்கன்னா அதுக்கு வந்து எங்கள் டீம் வந்து உதவி செய்வாங்க. எங்ககிட்ட இருக்கிற தகவலையும் எங்கள் டீம் வந்து தகவல் சேகரித்தும் அவங்களுக்கு உதவி செய்வாங்க நிலம் வாங்குறதுக்கு. மெம்பர்ஷிப் அறிமுகப்படுத்தி 2 நாட்களில் 50க்கும் மேற்பட்டோர் மெம்பர்ஷிப்பில் இணைந்துள்ளனர். நீங்களும் இந்த மெம்பர்ஷிப்பில் இணைந்து பயன்பெறுங்கள் நேயர்களே. விலையும் மிக குறைவாக தாங்க இருக்குது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டில் 2 ப்ளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற ப்ளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த 2 ப்ளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
நேயர்களே, நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. 2 லெவல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், மாதத்துக்கு 119 ரூபாய்ங்க. இன்னொரு மெம்பர்ஷிப் லெவல்னு பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. இதுக்கு மாதத்துக்கு 399 ரூபாய்ங்க. சில்வர் மெம்பர்ஸ் ஆகட்டும், கோல்டு மெம்பர்ஸ் ஆகட்டும், குறைந்த பட்ஜெட் நிலங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஏக்கரின் விலை 10 லட்சத்திற்கும் குறைவு, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்க்கு முதல்ல ஒளிபரப்பாகுங்க. அவங்களுக்கு ஒளிபரப்பான பிற்பாடு தாங்க மற்ற.